கிருஷ்ண கைங்கரியத்திலே பெருவிருப்பம் கொண்டவளான ஆண்டாள் தன்னை ஒரு இடைப்பெண்ணாக பாவித்து கொண்டு திருப்பாவையை பாடுகின்றாள். பாகவதர்களை எப்போதும் நாம் அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்களுடைய அரவணைப்பிற்கு தகுதி படைத்தவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். அவர்களை முன்னிட்டு கொண்டே பகவானிடத்திலே செல்ல வேண்டும். அதனால தான் திருப்பாவையிலே பாகவதர்களை திருப்பள்ளி எழுச்சி செய்கின்றாள் ஆண்டாள். ஆறாம் பாட்டிலிருந்து இன்றைய எல்லே இளம் கிளியேங்கிற பாசுரம் வரை 10 பெண்கள் எழுப்பப்படுகின்றார்கள். அப்படின்னா என்ன தேறுகிறதுனால், பாகவதர்கள் இன்றி பகவத் அனுபவங்கிறது கிடைக்காது, கிடைத்தாலும் ருசிக்காது. அதனால் அவர்கள் இன்றியமையாதவர்கள் என்றே தேறுகிறது. இன்றைக்கு எழுப்பப்படுகின்ற பெண் பிள்ளை, கடைசி பெண் பிள்ளை, வயதிற் சிறியவள், பச்சை பசுங்கிளியை போன்றவள் அப்படிங்கிறது இவளுக்கு தன்னேற்றம். நேற்றைய பாட்டில் குணபூர்த்தி உடையவள், அவளே அகங்காரமத்திருப்பவள், அதாவது ஆணவமத்திருப்பவள், அவளே பேசத் தெரிந்தவள். அப்படி ஒரு பெண் பிள்ளையை எழுப்பினார்கள். இறுதியாக அவளை உணர்த்தும் போது பங்கைய கண்ணனை பாடு அப்படின்னு சொன்னார்கள். இது இன்றைய தினம் எழுப்பப்படுகின்ற பெண் பிள்ளை, அவள் செவியிலே விழுந்தது. பக்கத்து வீட்டிலே கொஞ்சம் உரக்க குரல் கொடுத்தால் அது சமயங்களில் நம் வீட்டில் நம் செவிகளிலும் விழத்தான் செய்கிறது. அதனாலே இன்றைக்கு எழுப்பப்படுகின்ற பெண் பிள்ளை பங்கைய கண்ணனை பாடுன்னு பக்கத்து வீட்டில் சொல்றது காதிலே விழுந்தவுடனே சன்னமான குரலில் பங்கைய கண்ணன் அப்படின்னு ஆரம்பித்து பாடத் தொடங்கினாள். சன்னமான குரல்ல தான் பாடுறா. இது வாசலிலே இருப்பவர்களுடைய செவிகளில் பட்டது. அவ இன்னும் இந்த வீட்டுக்கு வரல, எழுப்புவதற்காக, இளம் கிளியை துயில் உணர்த்துவதற்காக இன்னமும் இங்கே வரவில்லை. அவ யோசனை பண்ணி பார்த்தா, மற்ற பெண்களை எல்லாம் நாம் அரும்பாடுபட்டு சிரமப்பட்டு எழுப்ப வேண்டி இருந்தது. ஆனா இளங்கிளி வீட்டுக்கு இன்னமும் நாம போகவே இல்லை. நல்லதாச்சு, அவள் அதற்குள்ளாக உணர்ந்து விட்டாள் போலும், நமக்கு அதிகம் சிரமம் தரமாட்டாள். ஏன்னா இந்த 14ஆம் பாட்டு பெண் அவ வீட்டு வாசல்ல நின்று பங்கைய கண்ணனை பாடுன்னு நாம சொல்லும் போதே சொல்லாமலே, கூப்பிடாமலே, எழுப்பாமலே, அழையாமலே இளங்கிளி அவள் பங்கைய கண்ணன் பாடிக்கொண்டிருக்கிறாள். அப்ப அந்த வீட்டுல நமக்கு அதிகம் நேரம் பிடிக்காது, அவள் தயாராகத்தான் இருக்கிறாள் போலும், அவளை அழைத்து கொண்டு சென்று விடலாம் அப்படின்னு இவர்களுக்கு ஒரே ஆனந்தம்.
ஆனா அந்த வீட்டில தான் அதிக நாழிகை பிடிக்கப் போகிறது. ஒரு உரையாடல் நிகழவிருக்கின்றது. திருப்பாவையிலே ஸ்பஷ்டமாக வெளிப்படையாக வெளியிலே இருப்பவர்களுக்கும் உள்ளே இருப்பவளுக்கும் நடக்கின்ற அந்த சம்வாதம், அந்த உரையாடல், அது தெளிவாக தெரிவது இன்றைய பாசுரத்தில் தான். கிளி மாதிரி பாடுறாளேன்னு சொல்லிட்டு இவ உடனே இந்த பெண்ணினுடைய வீட்டிற்கு ஓடி வருகிறார்கள். வாசல்ல வந்துட்டா. எல்லே இளம் கிளியே, பச்சை பசுங்கிளி, எங்க கூட்டத்திலேயே சிறியவள் நீதான், கிளிய போல பாடுறியே அப்படின்னு கொண்டாடினார்கள். அவ என்ன புரிஞ்சுண்டா தெரியுமா? என்ன அநியாயமா இருக்கு, நாம பெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அப்ப வந்து நம்மளை கொண்டாடுறது முதல்ல நன்னா இல்லை. இளம் கிளியேன்னு கூப்பிட்டா நாம பாடுற பாட்டுக்கு அது தடையாக இருக்கிறது, பகவத் அனுபவத்திற்கு இது அசஹ்யம் அப்படின்னுட்டு வாய்மூடி இருந்தாள். இன்னொன்னு என்ன நினைச்சுண்டா தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரி என்னை விட பன்மடங்கு சிறந்தவள், அவளையே நங்காய் உன் குணபூர்த்தியே குணபூர்த்தி அப்படின்னு ஏளனமாக பேசி இருக்கிறார்கள். நாணாதாய் உனக்கு வெட்கமே கிடையாதான்னு கேட்டிருக்கிறார்கள். நாவுடையாய் நீ வாய்ச்சொல்லில் வீராங்கனைன்னு பேசியிருக்கா. அவளையே இந்த அளவிற்கு வறுத்தெடுத்திருக்கிறார்கள்னு சொன்னால், நான் இளம்பெண், வயதில் சிறியவள், அனுபவத்தில் சிறியவள், எனக்கு ஒன்றும் தெரியாது, என்ன போய் கொண்டாடிட போறாளா, என்ன போய் இளம் கிளின்னு வசத்தியா சொல்லிட போறாளா? இருக்காது. இவர்களுடைய அபிப்பிராயம் என்ன தெரியுமா? நாங்கள் எல்லாம் கண்ணனை விட்டு பிரிந்து உலர்ந்து கிடக்கிறோம், உடம்பெல்லாம் வெளியேறி போயிருக்கு, உலர்ந்து போயிருக்கிறோம், ஒட்ட உலர்ந்திருக்கிறோம். ஆனா நீ கண்ணனை பிரிந்திருந்தும் கூட நல்லா பசுகு பசுகென்று இருக்கிறாய், கிளி போல நல்லா பச்சை பசேல்னு இருக்கியே, அது என்னமா தான் உன் உடம்ப பார்த்து கொள்கிறாயோ அப்படின்னு கிண்டல் தான் செய்கிறார்கள். அதுக்குத்தான் கிளின்னு கூப்பிட்டுருக்கா, நாம ஒன்றும் வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு பேசாமல் இருந்து விட்டாள். வெளியில இருக்கிறவா, இன்னும் உறங்குதியோ, நீ பிள்ளாயா இருந்தா பரவாயில்ல, பேய்ப்பெண்ணாக இருந்தால் பரவாயில்லை, ஏன்னா அவள் முதலிலேயே எழுப்பப்பட்டவர்கள். ஆச்சே, அவர்களெல்லாம் எழுப்பி 10 நாள் ஆச்சு, நீ கடைசியிலே உன்னைத்தான் எழுப்ப வந்திருக்கிறோம், நீ இப்படி காலதாமதம் செய்வாயாகில் இது சரியா, இது நியாயமன்று, இது முறை என்று, இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார்கள். உள்ளே இருக்கிறவள் சற்றே உணர்ச்சி வசப்பட்டாள். கோபம் வந்துடுத்து. நான் என் வீட்டு வாசல் வந்து நின்று கொண்டு என்னை வேணும்னே கிண்டல் பண்றதுக்காகவே இளங்கிளின்னு கூப்பிட்டுட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்கியான்னு கேட்கிறாளே, இவளுக்கு என்ன போச்சு? சில்லன் நழையன் மின், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இனிமையாக பேச தெரியாதா? சில்லுன்னு பேசணும், இப்படியா சுட சுட பேசுவீர்கள்? இந்த மாதிரி இத்தனை வேகமாக ஆக்ரோஷமாக கோபமாக என் வீட்டு வாசலிலே வந்து நின்று கொண்டு நீங்கள் பேசுவது முறையாகாது. சில்லன் நழையன் மின் நங்கமீர் போதருகின்றேன். குணபூர்த்தி உடையவர்களே, நீங்கள்லாம் ரொம்ப சீக்கிரம் எழுந்துட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் அந்த ஆணவம் போலும், நான் இன்னமும் தூங்கிட்டு இருக்கேன்னு என்னை பார்த்து இன்னமும் தூங்கிட்டு இருக்கியான்னு வேற நீங்கள் கேட்கிறீர்கள். நங்கமீர் போதருகின்றேன், உங்க அளவுக்கெல்லாம் நான் இல்லை, நீங்க தான் சிறந்தவா, அதுன்னு எனக்கு தெரியாதானே, உங்களை போலெல்லாம் வருமானே அப்படின்னு இவளும் தன்னை இளங்கிளின்னு அவர்கள் கேலி பேசினார்கள் என்பதாக நினைத்து கொண்டு இவள் என்ன செய்கிறாள்? வசத்தியா சொல்றா போல சொல்றேன், ஆனா உள்ளுக்குள்ள நீங்க கேலி பேசினா போலத்தான் நானும் ஏளனமா தான் சொல்லிட்டு இருக்கேன். குணபூர்த்தி உடையவர்களே நங்கமீர் போதருகின்றேன், எல்லாம் வரேன் வரேன் தெரியும், அதான் பேசி வச்சுட்டு இருக்கோமே. கண்ணனிடத்துல போக வேண்டும், கைங்கரியத்தை பெற வேண்டும், எல்லாம் நினைவில் இருக்கிறது. வருகிறேன் வருகிறேன், அவசரம் ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் அவசரப்பட வேண்டாம், கூப்பாடெல்லாம் போட வேண்டாம், கத்தல் வேண்டியதில்லை அப்படின்னுட்டா. நங்கமீர் போதருகின்றேன். உடனே வாசல் இருக்கிறவா சொன்னா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ இந்த மாதிரி நீட்டி முழக்கி ரொம்ப ஆணவமாக பேசக்கூடியவள்ங்கிறது எங்களுக்கு நன்னாவே தெரியும், தெரியாம ஒன்றும் வரல. என்ன நாங்கள் எல்லே இளங்கிளியேன்னு கூப்பிட்டுட்டோம், அதுக்கப்புறம் இன்னும் உறங்குதியோ ஒரு அந்யோன்யத்தாலே இன்னமும் தூங்கிட்டு இருக்கியான்னு கேட்டுட்டோம், அதுக்கு நீ எவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லிட்டம்மா. சில்லன்னடை என்மின் நங்கமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். ரொம்ப நாளாவே உன்னுடைய வாயை பத்தி நாங்கள் நல்லா தெரிஞ்சுதான் வச்சுட்டு இருக்கோம். நீ கொஞ்சம் தாறுமாறாக பேசக்கூடியவள், கொஞ்சம் மரியாதையின்றி பேசக்கூடியவள், அதனாலே பண்டே உன் வாயறிதும். உடனே அவ சொன்னா, வல்லீர்கள் நீங்களே. ஐயோ உங்க அளவுக்கெல்லாம் எனக்கு என்ன சாமர்த்தியம் உண்டான்னு, நீங்க பேசுறா போலெல்லாம் ஒன்றும் நான் அப்படி ஒன்றும் பேசிடவே மாட்டேன். உங்களுக்கு பேச தெரிஞ்சா போல எனக்கு அப்படிலாம் பேசவே தெரியாது. உண்மையில் சொல்ல போனால் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள்லாம் எல்லாம் தெரிஞ்சவா, உங்களுக்கு இல்லாத சாமர்த்தியமா வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டாள். அதுக்கப்புறம் வெளியில இருக்கிறவா என்ன பதில் சொல்லலாம்னு யோசித்துக் கொண்டிருக்கும் போது உள்ளே இருப்பவளுக்கு ஒரு நல்லறிவு ஏற்பட்டது. அது என்ன நல்லறிவு? அதை முக்கியமா தெரிஞ்சுக்கணும். நாம இந்த மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவர்களை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறோமே, இது சரியா என்று சிந்தித்தாள். இந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை நாம எதிர்த்து பேசுவதுங்கிறது அது முறையாகாது, அது சரியான காரியமாக ஆகாது. தப்பு செய்கிறோம் போல இருக்கிறதே, அவர்கள் நம்மை குற்றம் சுமத்தினார்கள்னு சொன்னால் அதெல்லாம் எங்கிட்ட அந்த குற்றம் எல்லாம் கிடையாது, நீங்க தான் குற்றவாளிகள் அப்படின்னு பேசுறதே தப்பு. அடியவர்களை நாம எதிர்த்து பேசினால் அது பகவானையே எதிர்த்து பேசியதாகத்தானே கொள்ளப்படும். அதனால இப்படி பேசக்கூடாது. அவர்கள் என்னென்ன குற்றம் சுமத்துகிறார்களோ அதற்கெல்லாம் கொள்கலனாக நானே இருக்கிறேன்னு ஒப்புக்கொள்வது அதுதான் சாலச் சிறந்தது. நான் தான், வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லுமா போலே இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? ரொம்ப ஆச்சரியமாக அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, நானே தான் ஆயிடுக, நான் தான் காரணம் அப்படின்னுட்டா. எல்லாவற்றிற்கும் நான் தான் காரணம் அப்படின்னு பழைய தன்னிடத்திலேயே அவள் போட்டுக்கொள்கிறாள்னு வச்சுக்கோங்க. நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் தூங்கிட்டே இருக்கிறேன், எழுந்து கொண்டிருக்க வேண்டும், எதிர்த்து வேறு பேசுகிறேன், நானே தான் ஆயிடுக. பரதாழ்வான போலேன்னு சொல்லுவார்கள். பரதாழ்வான் என்ன பண்ணினார்? ராமன் வனம் போன போது பரதன் நாட்டிலேயே இல்லை. திரும்ப வரார், தன்னைத்தான் காரணம்னு சொல்லுகிறார். மத் பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. தான் காட்டிற்கு போவதற்கு, ராமன் காட்டிற்கு போவதற்கு, வனம் சென்றதற்கு தானே காரணம் அப்படின்னு பழியை தந்தலையிலேயே போட்டுக் கொள்கிறார். இதுதான் உத்தம ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம்னு சொல்லுவார்கள். யார் பிழை செய்திருந்தாலும் சரி, அதை நீதான் செய்தாய் என்று நம்மை பார்த்து சொல்லப்படுமாகில் நாம் என்ன தெரியுமா சொல்லணும்? அது எனக்கு நினைவு தெரிஞ்சு அந்த பாபம் பண்ணினதா தெரியல, இருந்தாலும் பெரியவரான நீர் சொல்லுகிறீர்னால் நிச்சயமாக அடியேன் செய்திருப்பேன், இசைகிறேன், ஒப்புக்கொள்கிறேன், மன்னித்தருள்க அப்படின்னு சொல்ல வேண்டும். ஒருத்தர் கேட்டார், இது ரொம்ப வேடிக்கையா இருக்கே சுவாமி, செஞ்ச தப்பையே அவனவன் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறான், செய்யாத தப்பை ஒப்புக்கொள்வதானால் பெரியவர்கள் சொல்கிறவர்கள் பெரியவர்களாக இருந்தால் சுவாமி இருக்கலாம், ஏன்னா நீர் பொய் சொல்ல மாட்டீர், நீர் சொல்றதாலேயே அது சத்தியமாக இருக்கக்கூடும், அடியேன் செய்திருக்கக்கூடும், நானே தான் ஆயிடுக அப்படின்னுட்டா. வெளியில இருக்கிறவ பார்த்தா இது நல்ல மாற்றமா இருக்கே, எதிர்த்து எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தவள் இப்ப ரொம்ப அழகா நயமா பதில் சொல்லியிருக்கா, நானே தான் ஆயிடுகன்னுட்டு. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு திரும்பவும் உச்சாணி கொம்பிலே ஏறி எதிர்த்து பேசுவளோ, அதையும் செக் பண்ணி பார்த்துள்ளாமே அப்படின்னுட்டு ஒல்ல நீ போதாய் அப்படின்னா சீக்கிரம் வா வா அப்படின்னு திரும்பவும் அவர்கள் சற்றே உரத்த குரலிலே சொல்லுகிறார்கள். ஆனா உள்ள இருக்கிறவளுக்கு தன்னுடைய ஸ்வரூபம் தெரிந்து விட்டது, தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறத புரிந்து கொண்டு விட்டாள். அதனால ஒன்றும் சொல்லலை. உனக்கு என்ன வேறுடைய, திரும்ப வெளியில இருக்கிறவா சொல்ற பாருங்க, உனக்கு என்ன வேறுடைய, உனக்கு என்ன தனித்து ஏதாவது அனுபவம் இருக்கிறதா, எங்களோடு சேரமாட்டாயோ, நீ தனியாக ஏதோ அனுபவம் பண்ணிட்டு இருக்கியா, கிருஷ்ணானுபவத்தை தனியா பண்ணிட்டு இருக்கியா, இல்ல வேற ஏதாவது அனுபவமா, உனக்கு என்ன வேறுடைய? உடனே அவ நிதானமா உள்ள இருக்கிறவ கேட்கிறா, எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்தாச்சா, தன்மையா கேட்கிறா, பணிவாக கேட்கிறாள். வாசல்ல இருக்கிறவாளுக்கு அத்தனை சந்தோஷம். இல்ல இல்ல, இவளுக்கு நல்லறிவு ஏற்பட்டு விட்டது, அடியவர்களிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு தெரிந்து கொண்டு விட்டாள், இனிமேல் பிழை செய்யாள் அப்படின்னு புரிந்து கொண்டு போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் வந்தாச்சு, நீ வா, ஒரு ஒருத்தரா பார்த்து உன் விரல்களாலே, கை விரல்களால தொட்டு தொட்டு பார். ஸ்ரீ வைஷ்ணவ கரஸ்பர்சமும் பாக்யம்ங்கிற அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பொந்தார் பொந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாத்தார் மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடு. குவலையா பீடம்ங்கிற யானையை முடித்து சாணூர முஷ்டிகாதிகளை எல்லாம் முடித்து பெருமான் எத்தனை அரிய பெரிய காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். அந்த பெருமானை வல்லானை கொன்னானை அவனைத்தான் பாட வேண்டும். அந்த பெருமானை எப்போதும் பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதாக இந்த பாசுரத்திலே சொல்லப்படுகிறது. அவ இளங்கிளி, அவள் உணர்த்தப்பட்டாள், எழுப்பப்பட்டாள். அவளையும் அழைத்துக் கொண்டு மேலே கண்ணன் பெருமானுடைய திருமாளிகைக்கு செல்வதாக திருப்பாவை அமைந்திருக்கிறது. அங்கு நடந்த விஷயங்களை இனி வரும் நாள்களில் அனுபவிக்க பிராப்தம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.